ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போய்க்கிருக்கோம்னா, நம்ம மலேசியாவில் பூச்சோங் கின்றாரா பகுதியில் உள்ள அம்மா உணவகம். வாங்க, மலேசியாவிலையும் ஒரு அம்மா உணவகம் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
இந்த இடம் சிலாங்கூர் மாநிலம் பூச்சோங் கிணறா பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்குது. ஸ்டார் குரோசர்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அது வழியே கடை ஈஸியாக போகணும். வாங்க, அம்மா உணவு பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்க, மலேசியாவிலும் ஒரு அம்மா உணவகம். பாருங்க, எல்லாமே ஊரில் உள்ளவங்க தான் வேலை செய்கிறாங்க. நீங்கள் நேராக பார்க்கலாம். நம்ம இப்போ உள்ளே போய் ஒன்று ஒன்றா போய் பார்ப்போம். இப்போ வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்றக்கா வந்திருக்கோம். பார்த்தரலாம் வாங்க. பருப்பு வடை, உளுந்த வடை இருக்குது, எண்ட்லேயே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்த்தரலாம். இது பொங்கல் இருக்குது. அப்படியே நம்ம ஊர் ஸ்டைல்லே பொங்கல். அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு கூட்டு இருக்குது. கூட்டுகள்லாம் தான் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து மீ ஹோரிங் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா இதெல்லாம் டிஃபனுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக எல்லா குழம்பும் இருக்குது. அதில் மீன் இருக்குது. இதுதான் எல்லாமே டிஃபனுக்கு செய்யப்பட்டது. இது வந்து கோழி கோழி குழம்பு, கோழி குருமா இருக்குது. பார்த்தீங்கன்னா காலையிலேயே இது வந்து டிஃபனுக்கு இதை தான் சாப்பிட்றாங்க. இன்னும் வந்து மதிய சாப்பாடுக்கு இன்னும் ரெடி ஆகலை. நம்ம டிஃபன் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இது வந்து கோழி பெரட்டல்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா உணவகத்துக்கு வந்திருக்கோம். அம்மா உணவகத்தின் ஓனர் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு காலையில என்ன ஸ்பெஷல்னா அவங்க சொல்லுவாங்க.
இந்த இன்னைக்கு காலையில இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை, ரவா தோசை, அப்புறம் மீன் இருக்கு, மீன் இருக்கு, கொய்த்தியா இருக்கு, அப்புறம் பொங்கல் இருக்கு, உப்புமா இருக்கு, ஆஹ் எல்லா உணவும் இருக்குது.
மதியத்துக்கு என்ன ஸ்பெஷல்?
மதியத்துக்கு ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன்கறி, மீன் தலைக்கறி, அப்புறம் குடல் கறி இருக்கு. சண்டே ஸ்பெஷல்னாக்கா இது ஆட்டுக்கறி பிரியாணி இருக்கு. மற்ற நாள்ல கோழி பிரியாணி இருக்கும். வெள்ளி சனி ஞாயிறு, வெள்ளிக்கிழமை சைவ பிரியாணி இருக்கு. அப்புறம் காய்கறி கூட்டு மட்டுமே இருபத்தஞ்சி வெஜிடேரியன் போடுவோம். அதில் சாம்பார், ரசம், மோர் குழம்பு, வெந்தயக்கறி, ஆஹ் தண்ணி சாறு இருக்கு. அப்புறம் கோழிக்கறி, மீன் கறி, அது இது கருவாட்டு கறி, எல்லா விதமான கறி இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்குறது பரோட்டா மாஸ்டரை பார்க்குறோம். பரோட்டா மாஸ்டர் பரோட்டா எவ்வளோ ஸ்பீடாக வீசுறான்னு பாருங்கள்.
கண்டிப்பாக அம்மா உணவகத்துக்கு எல்லாரும் வருகை தாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஓரம் பறந்து வந்த பயங்கிளியே, வச்ச கண்ணை எடுக்கலையே மைக்கிட்டியே, தெருவோரம் பறந்து.
நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் தோசை ஆர்டர் பண்ணியிருக்கேன், வாங்க சாப்பிடலாம். தோசைக்கு ரெண்டு சட்னி, குருமா, சாம்பார் இருக்குது. வாங்க கண்டிப்பாக எல்லோரும் வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னா ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போகிறோம். நாம் இப்போ பைக்கில் போகிறோம். சாலம்ங்கிற ஏரியாவுக்கு போகிறோம். அங்கே தான் ஃப்ரெண்டு இருக்கார், அவரை பார்க்கறதுக்காக போக போகிறோம். இந்த இதில் ஹைவேலாம் பாருங்கள். பைக்குக்குன்னு தனியாக ஒரு ரோடு தனியாக இருக்கும். இதுதான் ஒன்லி டூ வீலர் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். பாருங்கள், அந்த கிரவுண்டு இப்படி தான் இருக்கும். மலேசியா ஃபுல்லாக டூ வீலருக்கும் தனியாக ஒரு ரோடு இருக்கும். ஃபோர் வீலர் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் தனித்தனி ஹைவே நீங்களே பார்ப்பீங்க. நம்ம இப்போ டூ வீலரில் போய்க்கிருக்கோம். போய் பெட்ரோல் பங்க்கு போய் பெட்ரோல் போட்டு அப்புறம் நண்பரை பார்க்க போகிறோம். பாருங்க, இது ஒரு மலேசியா ஒரு ஒரு இயற்கை வாய்ந்த ஒரு நாடு. திடீர்னு மழை பெய்யும், அப்புறம் வெயில் போடும். நல்ல ஒரு கிளைமேட் உள்ள ஒரு நாடு. எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்கும் பாருங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் அதை நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ டூ வீலரில் போய்க்கிருக்கிறோம். போய் பெட்ரோலை போட்டு போகணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் பார்க்கணும் கண்டிப்பாக பார்க்கணும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து இதில் வந்து ஹைவேலேயே பெட்ரோல் பங்க் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு இருக்குது. ஒரு ஒரு கம்பெனி, இது பெட்ரோனாஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம போய்க்கிருக்கோம். அடுத்த அடுத்த பெட்ரோல் பங்கில் கண்டிப்பாக பெட்ரோல் போட்டு நண்பரை பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோக்களில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, மலேசியாவில் இப்படி தான் இருக்குது பிளேஸ் எல்லாம். அடுத்து இது வந்து செல் செல் நேம் வந்து செல்லுங்கிற பெட்ரோல் பங்க்கு. அங்கே தான் போய் நம்ம பெட்ரோல் போட்டு போயிடலாம். கண்டிப்பாக அடுத்த வீடியோக்களை பாருங்கள். Okay, bye bye.